முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தொண்டை நாட்டில் பொன்விளைந்த களத்தூரில் செங்குந்த மரபில் தோன்றியவர் படிக்காசு புலவர். திருவீழிமிழலையில் சம்பந்தரும் அப்பரும் படிக்காசு பெற்றது போல் இவர் தில்லை நடராஜனிடம் படிக்காசு பெற்றார். அதனால் இவரை படிக்காசு புலவர் என்றும் படிக்காசு தம்பிரான் என்றும் அழைத்தனர். அக்காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய வள்ளல் சீதக்காதியை காண காயல்பட்டணம் சென்றார். அப்போது சீதக்காதி சமாதி அடைந்து விட்டார். அதை கேட்டு வருந்தி பாடினார் படிக்காசு புலவர். அப்போது சீதக்காதியின் சமாதி குழி வெடித்தது. சீதக்காதி விரலில் அணிந்திருந்த வைர மோதிரம் ஒன்று வெளிப்பட்டு படிக்காசு புலவரின் கையில் விழுந்தது. அன்று முதல் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்ற பழமொழி தோன்றிவிட்டது. பின்னர் படிக்காசு புலவர் திருச்செந்தூருக்கு சென்றார். அதுவரை முருகனை அவர் பால்மணம் மாறாத குழந்தையாகவே கருதியிருந்தார். ஆறுமுகன் அன்னமும் மயிலும் போன்ற இரண்டு தேவியருடன் கம்பீரமாக காட்சி தரும் அழகைக் கண்டார். முன்னம் நின் அன்னை அமுதூட்டி மையிட்டு முத்தமிட்டு கன்னம் கிள்ளிய நாளல்லவே, என்னை காத்தளிக்க அன்னமும் மங்கையும் போல இரு பெண் கொண்ட ஆண் பிள்ளை நீ, இன்னமும் சின்னவன்தானோ செந்தூரில் இருப்பவனே என்று பாடினார் படிக்காசு புலவர். அத்தகைய ஆண் அழகனாக காட்சி அருளுவது ஷண்முகர் என்ற ஆறுமுகப் பெருமான்.